காசாவில் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு ஆதரவு தெரிவித்த ட்ரம்ப், ஹமாஸ் தங்கள் ஆக்கிரமிப்பை தொடர்ந்தால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் மற்றும் கமாஸ் இடையே 2 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடந்தது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தீவிர முயற்சி மேற்கொண்டார். இதனால் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. தற்போது போர் நிறுத்தம் அமலில் உள்ள நிலையில் கமாஸ் பயங்கரவாதிகள் போர் நிறுத்த விதிகளை மீறியதாக கூறி தாக்குதல் நடத்த இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு உத்தரவிட்டார். அதன்படி காசாவில் பல்வேறு இடங்களில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் நடாத்திய வான்வெளி தாக்குதலில் 33 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் நடவடிக்கையை அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் ஆதரித்துள்ளார். மேலும் கமாஸ் அமைப்பினர் ஒரு இஸ்ரேல் பாதுகாப்பு படை வீரரை கொன்றார்கள் எனவும் அதனால் இஸ்ரேல் படையினர் திருப்பி தாக்கினர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கமாஸ் தங்கள் ஆக்கிரமிப்பை தொடர்ந்தால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் எனவும் இந்த தாக்குதல் அமலில் உள்ள போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எதுவும் பாதிக்காது என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.